தண்ணி தண்ணின்னு கேட்க கேட்க கழுத்துல ஏறி மிதிச்சு உடம்பெல்லாம் மிதிச்சு கழிவுகள்லாம் பின்புறமா வெளியேற அளவுக்கு இன்னைக்கு அப்படி ஒரு செய்தியே நடக்காத அளவுக்கு இருக்கானுங்க. இன்னைக்கு என்னன்னா ஆடி லான்ச் போறானுங்க, அவ்வளவு ஹாப்பியா இருக்கானுங்க. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகுறது டிலே ஆயிடுச்சான், அவ்வளவு கவலை, ரொம்ப கவலை. எனக்கே சந்தேகமா இருக்கு, ஒருவேளை இல்லாத செய்தியை பேசுறோமா அப்படிங்கிற அளவுக்கு முற்றிலுமா வந்து சோசியல் மீடியா சமூக வலைதளங்களை காணா போயிடுச்சு. அது மொத்தமா காணா போயிடுச்சு. இன்னைக்கு என்ன ட்ரெண்டுனா படம் எப்ப ரிலீஸ் ஆகும், எப்போ போய் படம் பார்க்கலாம். அஸ் அ சொசைட்டியா we just failed due. ஒரு கலெக்டிவ் மைண்டா வந்து நம்ம ஃபெயில்ட் ஆயிட்டோம் அப்படிங்கறது நீங்க ஒத்துக்கலனாலும் அதான் உண்மை. ஏன்னா இப்படி ஒரு சம்பவத்தை கம்ப்ளீட்டா மறந்துட்டு இன்னைக்கு ஜாலியா சந்தோஷமா கும்மாளம் போட்டு கூத்தடிச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கிறது எந்த அடிப்படையில ஏத்து எடுத்துக்கிறதுனே தெரியல. ஒரு டிஸ்டார்டட் சொசைட்டில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கு. எனக்கு எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. எனக்கு இவனுங்கிற மாதிரி சந்தோஷமா ஜாலியா கொண்டாடிட்டு கூத்தடிச்சுட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் இருக்குன்னு ஆசைதான். என்னால மறக்க முடியல டியூட், சீரியஸா. இதுலயே ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த so called social media influencers என்ன பண்றானுங்க, ரசிகர்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறானுங்களோ அதை செய்தியா பேசுறானுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு மிரர்ல வர ரிஃப்ளெக்ஷன் மாதிரி ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்றதை செய்தியா பேசுறானுங்க. என்ன நிலையில இருக்கிறோம், என்ன மாதிரியான சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பயமா இருக்கு. எனக்கே வந்து அவ்வளவு பயமா இருக்கு. இன்னைக்கு நாற்பது பேர், நாளைக்கு நானூறு பேர்னாலும் அப்படிதான் இருப்பானுங்களோ அப்படிங்கிற அளவுக்கு பயமா இருக்கு எனக்கு.